கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த ஆசீர்வாதத்தின் விடியல் என்று சொல்லக்கூடிய இந்த நிகழ்ச்சியிலே இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளும்படியான தேவனுடைய வார்த்தை பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார் என்று சொல்லி இந்த வேதவசனம் சொல்கிறது. பவுல் அப்போஸ்தலன் பிலிப்பு பட்டணத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு சொல்லக்கூடிய காரியம், குறைவுகள் மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வாழ்க்கையில் அந்த குறைவுகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கும்போது தேவனிடத்தில் அவர்கள் வைத்திருக்கிற விசுவாசம், தேவனுக்குள்ளே வாழ்கிற வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய அவருடைய நிலைகளை பார்த்து, அவருடைய ஆவிக்குரிய நிலைகளை பார்த்து சொல்லக்கூடிய காரியம், என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி, மிகுந்த ஐஸ்வர்ய சம்பன்னராகிய தெய்வம் கர்த்தர் உங்கள் குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார் என்று சொல்லி இந்த மகிமையான வாக்குத்தத்தத்தை அந்த பிள்ளைகளுக்கு அந்த நிருபத்தில் அனுப்பி வைக்கிறதை பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் ஆராதிக்கிற தேவன் மகிமையின் தேவனாய் இருக்கிறார், மகத்துவமுள்ள தேவனாய் இருக்கிறார், ஆராய்ந்து முடியாத எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிற தேவனாய் இருக்கிறார். மண்ணினாலே மனிதனை உருவாக்கி ஜீவ சுவாசத்தின் நாசியிலே ஊதி ஜீவாத்துவமாக மாற்றின தேவன். அப்படிப்பட்ட மகத்துவமுள்ள அந்த மகிமையின் தேவனை நாம் ஆராதிக்கிறோம். அவர் மிகுந்த இரக்கமும் கிருபையும் தயவும் அன்பும் மனதிற்கும் உள்ள தேவன். நாம் அவருடைய வாழ்க்கை சமூகத்தில் நம்முடைய குறைவுகளை சொல்லி, ஆண்டவரே நான் இந்த குறைவோடு கூட நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லும்போது நிச்சயமாய் குறைவுகளை நீக்கி போட்டு ஆசீர்வதிக்க உண்மையுள்ளவராய் இருக்கிறார். என்னிடத்துல இருக்கிறது இந்த பானையில் இருக்கக்கூடிய கொஞ்சம் எண்ணெய் தான் இருக்கிறது என்று சொல்லி, அந்த பாத்திரத்தில் இருக்கிற எண்ணெய் தான் இருக்கிறது, நான் கடன் பிரச்சனையில் இருக்கிறேன்னு சொன்ன அந்த மகளுடைய காரியத்தை எலிசாவின் காலத்தில் அதை மற்ற பாத்திரங்களிலே வார்த்து அந்த குறைவெல்லாம் நீங்கும்படியாய் தம்முடைய மகிமையினுடைய அந்த வல்லமையின்படியே கிருபையின்படியே அந்த குறைவுகள் எல்லாவற்றையும் அகற்றி போட்டு அந்த ஏழை விதவைக்கு அந்த கர்த்தர் எலிசாவை கொண்டு அற்புதத்தை செய்து குறைவுகளை நிறைவாக்கினார். ஏன்னா நம்முடைய வாழ்க்கையில கூட நாம் குறைவுகளோடு இருக்கிறோம் என்பதை தேவன் அறிந்திருக்கிறார். குறைவுகளை நிறைவாக்குற தேவன், குறைவுகளை அகற்றி போடுகிற தேவன், குறைவு என்று சொல்லக்கூடிய காரியம் இல்லாதபடி என்னுடைய வாழ்க்கையை நிறைவாக ஆசீர்வாதத்தோடு நிரப்புகிற தேவன் இந்த காலவேளையிலே உங்களுக்கும் அப்படியே நிறைவான காரியத்தை செய்ய உண்மையுள்ளவராக இருக்கிறார். எனவே நான் இந்த குறைவுகளோடு இருக்கிறேனே, இந்த தேவைகள் எப்படி சந்திக்கப்படும் என்று சொல்லக்கூடிய நிலையை நீங்கள் நோக்கி பார்க்கலாம். ஆனால் இந்த தேவன் ஐஸ்வர்ய சம்பன்னராய் இருக்கிறார், குறைவுகளை நிறைவாக்குற தேவனாய் இருக்கிறார். எனவே இந்த காலை வேளையில் அவருடைய சமூகத்தில் நம்முடைய குறைவுகளை சொல்லி ஜெபிப்போம். கர்த்தர் நிச்சயமாய் நிறைவான ஆசீர்வாதங்களை கொடுத்து ஆசீர்வதிப்பார். நல்ல பிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். இந்த காலை வேளையில் நம்முடைய பிள்ளைகள் பலவிதமான காரியத்தில் இந்த காரியத்தை நிறைவேற்றுவதற்கு இன்னும் பணம் தேவை, இன்னும் இந்த காரியத்திற்கு எவ்வளவு செலவாகும், இதெல்லாம் எப்படி நான் சந்திக்கப் போகிறேன், எப்படி என் வாழ்க்கையில் இந்த தேவைகள் சந்திக்கப்பட போகிறது என்று சொல்லி பல காரியத்தில் குறைவுகளை நினைத்து வேதனைப்பட்டு கண்ணீர் வடித்து கொண்டிருக்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கர்த்தாவே கிருபையாய் இறங்கி கர்த்தாவே எந்த காரியத்தில் அந்த பிள்ளைகள் குறைவுகளினாலே இன்றைக்கு கவலையோடு வேதனையோடு இந்த காலை வேளையில் எப்படி இந்த தேவைகள் சந்திக்கப்படும், எப்படி என் வாழ்க்கையில் இந்த காரியங்கள் நிறைவேறும் என்று சொல்லக்கூடிய காரியத்தில் ஒருவேளை ஒரு திருமண காரியமாக இருக்கலாம், ஒருவேளை கர்த்தா ஒரு வீடு கட்டுகிற காரியமாக இருக்கலாம், அல்லது ஒரு பிள்ளையை ஸ்கூலில் சேர்க்கக்கூடிய காரியமாக இருக்கலாம். இந்த காரியத்தில் இவ்வளவு தேவை என்று சொல்லி உங்களுடைய பிள்ளைகள் காத்திருக்கிற அந்த காத்திருக்கிற அறிந்திருக்கிறீரப்பா. கர்த்தா, நீர் உங்களுடைய ஐஸ்வர்யத்தின்படி இந்த அருமையான பிள்ளைகளுடைய குறைவுகளை இந்த நாளை நீக்கி போட்டு கர்த்தர் அதிசயமாக என் தேவைகளை சந்தித்தார் என்று சொல்லி கர்த்தாவே உங்களுடைய பிள்ளைகள் உம்மை துதிக்க முடியாய் உங்களுடைய தேவைகளை சந்தித்து உங்கள் பிள்ளைகள் மகிழ்ச்சி அடைய முடிய ஆசீர்வாதத்தில் கர்த்தாவே இயேசு கிறிஸ்துவின் நாமத்துக்கு நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமாய் கர்த்தர் உங்கள் குறைவுகளை எல்லாம் அன்றைக்கு நீக்கி போட்டு நிறைவான ஆசீர்வாதத்தை கொடுத்து ஆசீர்வதிக்க அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். எனவே இந்த காலைவேளை விசுவாசத்தோடு நிச்சயமாக என் தேவைகளை கர்த்தர் சந்திப்பார் என்று சொல்லி கர்த்தரை சோத்திரியுங்கள். அப்படியே கர்த்தர் உங்களை செய்து உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.